வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கு மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மக்களுக்கான வளர்ச்சிப் பணிகளை உள்ளாட்சி பிரதிநிதிகளின் கருத்துகளின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறு பாசன திட்ட அணைகளிலிருந்து இன்று முதல் 138 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் 3 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றிரவு புதுதில்லி திரும்பினார். தமது இந்த பயணத்தின் போது குவாட் அமைப்பின் உச்சிமாநாடு, ஐநா சபை உச்சிமாநாடு ஆகியவற்றில் அவர் உரையாற்றினார். அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் பிரதமர் சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். பிரதமரின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கு மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 10 ஆண்டுகளில் உலக அளவிலான மாற்றங்களுக்கு இந்தியா அளித்த ஊக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமரின் பயணம் அமைந்ததாக கூறியுள்ளார். பிரதமர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் உலகளவிலான அவரின் புகழை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்ததாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரும் பிஜேபி தலைவருமான திரு ஜே பி நட்டா பிரதமரின் அமெரிக்க பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் நீண்டகால வளர்ச்சியை உள்ளடக்கியதாகவும் அமைந்தது என்று தெரிவித்துள்ளார். பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதாதள தலைவருமான திரு நிதிஷ்குமார் அமெரிக்க பயணத்தின் போது பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் எடுத்த முடிவுகள் இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் அமைந்ததாக கூறியுள்ளார். ஆந்திர மாநில முதலமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவருமான திரு சந்திரபாபு நாயுடு உலக நாடுகளுக்கு இடையே இந்தியாவின் நிலையை மேலும் வலுப்படுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணம் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் நல்லுறவில் உள்ள உலக நாடுகளின் தலைவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பிரதமரின் ஐநா உரை அமைந்திருந்ததாகவும் திரு சந்திரபாபு நாயுடு பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரும் மதச்சார்பற்ற ஜனதாதள தலைவருமான திரு ஹெச் டி குமாரசாமி அணுசக்தி, செமிகண்டக்டர்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பிரதமர் இந்த பயணத்தின்போது முக்கிய முடிவுகளை மேற்கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது என்று கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டும் பிரதமரின் அயராத முயற்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு குமாரசாமி குறிப்பிட்டுள்ளார். அதிகரித்து வரும் மருத்துவ நிபுணர்களின் தேவையை கருத்தில் கொண்டு அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 மருத்துவ இடங்கள் என்ற இலக்கை எட்ட தேசிய மருத்துவ ஆணையம் திட்டமிட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று இந்த ஆணையத்தின் 4வது ஆண்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் 25,000 இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்காக அந்த ஆணையத்திற்கு பாராட்டு தெரிவித்த அவர், தொடர்ந்து மருத்துவ இடங்களை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கட்டுரை தொகுப்பையும் திரு ஜே பி நட்டா வெளியிட்டார்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறும். 26 சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இன்று இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக 3500 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தலை சுமூகமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு ஏதுவாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் நடைபெறும் வாக்குப்பதிவை தேர்தல் ஆணையம் இணையதளம் மூலம் கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் பல்வேறு தரப்பு மக்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த திட்டத்தை வரவேற்றுள்ள நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் இதனால் செலவினம் குறையும் என்று தெரிவித்துள்ளனர்.
எனது பெயர் டாக்டர் ஸ்ரீ நித்ய சர்வானந்தா. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடப்பதனுடைய நன்மைகள் என்னவென்று பார்த்தால், மக்களினுடைய வரிப்பணம் அதிகமாக செலவாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நான்கு தேர்தல்கள் தொடர்ந்து நடத்தப்படுவதனாலே பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகிறது. ஒரே முறையிலே தேர்தல் நடத்தப்பட்டால் அதற்கான பொருட்கள் தயாரிக்கப்படுகின்ற பொழுது ஒரே செலவாக முடிந்துவிடும். அதிலே செலவு குறையும்.
என்னோட பெயர் நாகராஜன். நாமக்கல் மாவட்டம் சர்க்கார் உடுப்பத்திலிருந்து பேசுறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியா மாதிரியான வளர்ச்சி அடையக்கூடிய நாட்டுக்கு மிகவும் தேவையான ஒன்று. ஏனென்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட்டால் எலெக்ஷன் ஒரே நேரத்தில் முடிச்சிட்டு நலத்திட்ட பணிகளை வந்து அரசு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதனால வந்து மாநில அரசுக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, நிதி சுமை வந்து பெருசா இருக்காது. அது வந்து மக்களோட நலத்திட்ட பணிகளுக்கு வளர்ச்சியை நோக்கி நாம நாட்டை வந்து முன்னேற்றம் ஏற்படுத்தலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மக்களுக்கு தேவையான வளர்ச்சிப் பணிகளை அந்தந்த பகுதி உள்ளாட்சி பிரதிநிதிகளின் கருத்துகளின் அடிப்படையில் அலுவலர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து அவர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் போன்ற திட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அவர் கேட்டறிந்தார். மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அமைச்சர் திரு சக்கரபாணி அதிகாரிகளை அறிவுறுத்தினார்.
மாணவர்கள் கல்வியில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று ஆய்வு மேற்கொண்ட அவர் பள்ளி மாணவ மாணவியரிடையே கலந்துரையாடினார். கல்வி ஒன்றுதான் உயர்வுக்கு வழி என்பதால் மாணவர்கள் படிப்பில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்று திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறு பாசனத்திட்ட அணைகளிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று மாநில நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வரை வினாடிக்கு 150 கன அடிக்கு மிகாமல் அணைகளின் நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து 138 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றும், இதன் மூலம் ராதாபுரம் கால்வாய் பாசனத்திற்குட்பட்ட 17,000 ஏக்கர் நிலம் பயன்பெறும் என்றும் மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இருவரிச் செய்திகள். லெபனானில் ஹெஸ்பொல்லா அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை தொடர்ந்து 20,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பள்ளிகள் மற்றும் அரசு கட்டிடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கை நாடாளுமன்றத்தை கலைத்து அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்க உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநில சர்வதேச வர்த்தக கண்காட்சியை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் நொய்டாவில் இன்று தொடங்கி வைக்கிறார். நேரடி வரிகள் தொடர்பான 573 வழக்குகளை உச்சநீதிமன்றம் நேற்று முடித்து வைத்திருப்பதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதிதாக அமைக்கப்பட்டு வரும் நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்தில் முதல் விமானம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி சோதனை அடிப்படையில் தரையிறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகராட்சியின் தனி குடிநீர் திட்டத்தின் கீழ் மோட்டார் பம்ப் உள்ளிட்ட பணிகளை மறுசீரமைப்பதற்காக சுமார் 15 கோடி ரூபாய்க்கு தமிழக அரசு நிர்வாக அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆள் சேர்த்ததாக கூறப்படும் புகார் தொடர்பாக சென்னை, கன்னியாகுமரி உள்ளிட்ட 11 இடங்களில் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினர். தேனி மாவட்டத்தில் எரிவாயு நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறும் என ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பொம்மசமுத்திரம் கிராமத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் சார்பில் தூய்மைப் பணியாளர்களுக்கான மருத்துவ முகாம் நேற்று நடைபெற்றது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 5 கோடியே 12 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. பெங்களூருவில் வரும் 29ஆம் தேதி BCCI ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் இன்றைய கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்ற 45வது செஸ் ஒலிம்பியாடு போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 3 வீரர் வீராங்கனைகள் மற்றும் அணித்தலைவர் ஆகியோருக்கு 90 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகைக்கான காசோலையை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நேற்று வழங்கினார். ஆடவர் மற்றும் மகளிர் என 2 பிரிவிலும் தங்கப்பதக்கம் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ், பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு தலா 25 லட்சம் ரூபாயும் அணித்தலைவர் ஸ்ரீநாத் நாராயணுக்கு 15 லட்சம் ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கு மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மக்களுக்கான வளர்ச்சிப் பணிகளை உள்ளாட்சி பிரதிநிதிகளின் கருத்துகளின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறு பாசன திட்ட அணைகளிலிருந்து இன்று முதல் 138 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.